Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் குதிங்கால் வெடிப்புக்கு தாங்க டிப்ஸ் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வந்து இந்த குதிங்கால் வெடிப்பு பிரச்சனை இருக்குங்க. இது எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கால்களில் நிறைய அழுக்கு சேர்றதுனால நமக்கு இந்த மாதிரி வெடிப்புகள்லாம் வருது. இதை வந்து நம்ம சரியாக வந்து நம்ம முகத்துக்கு உடம்புக்கு நம்ம கவனிக்கிற அளவுக்கு காலையும் கால் பாதங்களையும் வந்து நம்ம சரியாக கவனிக்கிறது இல்லை. அதனால தான் வந்து இந்த மாதிரி வெடிப்புகள்லாம் வருது. இதை வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு எப்படி ஈஸியாக வந்து அதை சரி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு லேசான வெடிப்புகள் இருந்தால் இதை ஒரு முறை நீங்கள் செஞ்சாவே உடனே வந்து அது சரியாயிருங்க. இல்லை எனக்கு வந்து ரொம்ப அதிகமான வெடிப்புகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை செய்யும் போது நல்லாவே ரிசல்ட் கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரெமடி யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கால் பாதங்களை நல்லா க்ளீன் பண்ணிக்கணுங்க. அதுக்கு வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருங்க. இந்த அளவுக்கு தண்ணி வச்சா போதும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து வேப்பலையை வந்து உருவி சேர்த்துக்கங்க. நான் ஒரு நாலஞ்சு கொத்து வேப்பலையை வந்து உருவி சேர்த்துருக்கேன். இது கூட பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழம் இருக்குது பாருங்கள். அதை வந்து ஒரு ஒரு எலுமிச்சை பழத்தை வந்து நான் ஆல்ரெடி கொஞ்சமாக யூஸ் பண்ணிட்டேன். பாக்கி கொஞ்சம் இருந்ததை வந்து நான் அப்படியே அதில் பிழிஞ்சு விட்டுட்டு எலுமிச்சை பழ தோலை வந்து அது உள்ளாரே வந்து போட்டுக்கிறேங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இது மூணுமே வந்து சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விடலாங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நம்ம கொதிச்சா போதும். ரொம்ப நேரம் கொதிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்னோடய கால்களுக்கு தான் இந்த ரெமடி யூஸ் பண்ணி காட்ட போகிறேன். என்னோடய பாதத்தில் பாருங்கள், இந்த அளவுக்கு வெடிப்புகள் இருக்குது. இது தாங்க வந்து நம்ம உடனே ஒரே ஒரு தடவையிலேயே நம்ம சரி செய்ய போகிறோம். எப்படின்னு வந்து பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெரிய பவுலாக எடுத்துக்கோங்க. அதாவது பிளாஸ்டிக் பவுல் வந்து பெரிய பவுலாக எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. நார்மல் வாட்டர் சேர்த்துட்டு இப்போது நம்ம வடிகட்டி வச்சுருந்தா இந்த வேப்பலை தண்ணி இருக்குது பாருங்கள், அதையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். நான் அதில் வந்து வடிகட்டும் போது லெமனை மட்டும் தனியாக எடுத்து அந்த தண்ணியோடையே சேர்த்து வச்சுருக்கேங்க. ஏன்னா நம்ம கால்களை க்ளீன் பண்ணும் போது அந்த லெமனை வச்சு தேய்ச்சி க்ளீன் பண்ண போகிறோங்க. அதுக்காக தான் அந்த லெமனை வந்து அதோட சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வேப்பிலை தண்ணி சேர்த்த பிறகு நம்ம கால் பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்து கரெக்டாக இருக்கணுங்க. வெது வெதுப்பான சூட்டில் அப்படி உள்ள தண்ணியில் வந்து நம்ம காலை வந்து வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அப்படியே ஊற விட்டுருங்க. ஒன்றுமே செய்யாதீங்க. ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சதுக்கப்புறம் நம்ம அந்த லெமன் தோல் போட்டிருக்கோம் பாருங்கள், அதை எடுத்து இந்த மாதிரி கால்களில் நல்லா தேய்ச்சி விடுங்கங்க. அதாவது கால் பாதம், அதுக்கப்புறம் கால் விரல்கள் எல்லா இடங்களையுமே வந்து நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்படி தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம கால்களில் உள்ள அழுக்கு எல்லாமே வந்து ரிமூவ் ஆயிருங்க. நம்ம இதில் வேப்பிலை சேர்த்துருக்கிறதுனால அது நல்ல கிருமி நாசினிங்க. அதனால நம்ம கால்களில் உள்ள கிருமிகள் எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணிடும். நம்ம இது மாதிரி லெமன் தோலை வச்சு தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா சூப்பராக நம்ம கால்களில் உள்ள எல்லா அழுக்குமே வந்து ரிமூவ் ஆகி வந்துருங்க.
இது வந்து பாத வெடிப்பு உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு இல்லை. நீங்கள் வீக்லி ஒன்ஸ் வந்து உங்கள் காலை வந்து இதே மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் பார்லர்லாம் போய் பெடிக்யூர்லாம் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதே வந்து உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கொடுக்குங்க. பார்த்தீங்கன்னா நான் கால்களை ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேங்க. க்ளீன் பண்ணி முடித்தோடனே அழுக்கெல்லாம் வந்து நம்மளுக்கு சூப்பராக ரிமூவ் ஆயிருங்க. இப்போ வந்து பார்த்தா தெரியும் அந்த தண்ணியில் எவ்வளோ அழுக்கு வந்து வந்திருக்குன்னு. இப்போ அடுத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து வேப்பிலை இருக்குது பாருங்கள், அதான் இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இது நல்லா திக்கான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாதத்தை வந்து நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு இந்த பேஸ்ட்டை வந்து அப்ளை பண்ண போகிறேங்க. நான் வந்து கொஞ்சமாக இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருக்கிறதுனால எனக்கு மிக்சியில் வந்து அரைப்படலைங்க. நீங்கள் கொஞ்சம் அதிகமாக ரெடி பண்ணிவிட்டு ஒன் வீக் வரைக்குமே வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் கொஞ்சம் அதிகமாக அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா மிக்சியில் வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைஞ்சிரும். நான் வந்து கொஞ்சமாக போட்டதுனால இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைஞ்சிருக்கு. இப்போது இதை நம்ம பாதங்களில் எங்கெல்லாம் வெடிப்பு இருக்கோ அங்கெல்லாம் இந்த மாதிரி அப்ளை பண்ணிடலாங்க. நீங்கள் நைட்டு இதை போட்டுட்டு படுத்திங்கன்னா இன்னுமே வந்து சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. இதை நைட்டு நீங்கள் போடுறீங்க அப்படின்னா இதை அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கு மேலே ஏதாவது கேரி பேக் இருந்தால் அப்படியே வந்து போட்டு கட்டிக்கலாங்க, நம்மளுக்கு கீழே படாத மாதிரி. அப்படி இல்லைனா நீங்கள் பகலில் போகிறீங்கன்னா இதை போட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. இது கொஞ்சம் நல்லா காயட்டும். காஞ்ச பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு பாதங்களையும் இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டேங்க. இது ஒரு ஒரு மணி நேரம் நல்லா காய விட்டுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிக்கலாம். அடுத்து நமக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா இது போல் உப்பு காகிதம்ங்க. இது ஹார்ட்வேர்ஸ் கடைகள்லாம் கிடைக்கும். இது நீங்கள் கொஞ்சமாக வாங்கி வச்சிட்டிங்கன்னா நிறைய யூசஸ்க்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுலேருந்து ஒரு சின்ன பீஸ் மட்டும் கிழிச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம காலை பாதத்தை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த உப்பு காகிதத்தை வச்சு நம்ம வெடிப்பு உள்ள இடங்களில் வந்து தேய்ச்சி விட போகிறோங்க. இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி விடும்போது பார்த்தீங்கன்னா கால்களில் உள்ள வெடிப்பு அப்படியே வந்து மறைஞ்சு போயிருங்க. எனக்கு வந்து லேசாக தான் வெடிப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால எனக்கு ஒரு டைம் வந்து இந்த மாதிரி தேய்க்கும் போதே அப்படியே வந்து சூப்பராக மறைஞ்சிருச்சுங்க. உங்களுக்கு நிறைய வெடிப்புகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து இந்த மெத்தடில், அதாவது நான் ஆரம்பத்துலேருந்து சொன்ன மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு கடைசியாக இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக வந்து தேய்ச்சி முடிச்சிட்டேன். இப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்கறதுக்கும் உங்களுக்கு நிறையவே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. எனக்கு வந்து வெடிப்புகள் வந்து மறைஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு கிளியராகவே வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த கால் பாதம் வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணலைங்க இன்னும், உப்பு காகிதம் வச்சு இந்த பாதம் வந்து க்ளீன் பண்ணியிருக்கோம். இப்போ இதையும் இதையும் பாருங்கள், நம்மளுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த மாதிரி வந்து உங்களுக்கும் லேசான வெடிப்புகள் இருந்தால் நீங்கள் ஒரு டைம் இதை ட்ரை பண்ணும்போதே உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருங்க. உங்களுக்கு நிறைய வெடிப்புகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தொடர்ந்து வந்து இதை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நல்லாவே ரிசல்ட் கொடுக்குங்க. அடுத்து இந்த பாத வெடிப்பு இனிமேலும் வந்து எப்போவுமே வராமல் இருக்கிறதுக்கு வந்து நம்ம தினமும் வந்து இதை அப்ளை பண்ணுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா வாஸ்லின் தாங்க. வாஸ்லினை நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி பாதங்களை வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு படுக்கும்போது பார்த்தீங்கன்னா பாத வெடிப்பு அப்படிங்கிறது வந்து இருக்கவே இருக்காதுங்க.
நீங்கள் உங்கள்கிட்ட வேஸ்லின் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தேங்காய் எண்ணெய் இருக்கும் பாருங்கள், அந்த தேங்காய் எண்ணெயை வந்து வேஸ்லினுக்கு பதிலாக இந்த மாதிரி பாதங்களை வந்து அப்ளை பண்ணிவிட்டு படுக்கலாங்க. வேஸ்லின் வந்து அஞ்சு ரூபா டப்பா வந்து சின்னது சின்ன டப்பாவே வந்து கிடைக்கிதுங்க. அது கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டா போதும். அப்படி இல்லைனா தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம பாத வெடிப்புங்கிறது இருக்கவே இருக்காதுங்க. இதை வந்து நீங்கள் தொடர்ந்து செய்யும் போது தான் மறுபடியும் வந்து உங்களுக்கு பாத வெடிப்பு வராமல் இருக்கும். நான் இன்றைக்கி சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பார்த்தாவே உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் கிடைக்குங்க. அதிகமாக உங்களுக்கு வெடிப்பு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு மூணு டைம் வந்து தொடர்ந்து இதை நீங்கள் செய்யும் போது அது அப்படியே வந்து மறைஞ்சு போயிருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி அம்மாலாம் மருதாணி வைப்பாங்கங்க. கைக்கு மருதாணி வைக்கும்போது பேலன்ஸ் இருக்கிற மருதாணியை வந்து கீழே தூக்கி போடாமல் இந்த மாதிரி கால் பாதங்களுக்கெலாம் வச்சுருப்பாங்கங்க. நான் வந்து நிறைய டைம் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி வைக்கிறது வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்காக தாங்க. அதாவது பாத வெடிப்புலாம் வந்து வராமல் இருக்கிறதுக்கு தான் அந்த மாதிரி வந்து வைப்பாங்க. மருதாணி வந்து அது வைக்கும்போது உடம்புக்கு குளிர்ச்சியும் கூட, அதே சமயம் வந்து நம்மளுக்கு பாத வெடிப்பு வராமலும் இருக்குங்க. அந்த மாதிரி நம்ம மருதாணியை கூட அரைச்சி கூட வச்சுக்கலாங்க. அதுவுமே வந்து நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். அதாவது பாத வெடிப்பு வராமல் தடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே நம்ம ஈஸியாக home remedies பண்ணி நம்மளோட பிரச்சனையை வந்து தீர்த்துக்கலாங்க. இதுக்கு வந்து நம்ம நிறைய காசு கொடுத்து பியூட்டி பார்லர்லாம் போய் சரி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே போல் நிறைய home remedies ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் அந்த வீடியோலாம் பார்க்கலனா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு வேறு என்ன ஹோம் ரெமடி வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். எனக்கு முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போட நான் முயற்சி பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் கொடுத்துட்டு ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ போட்டோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட்டு இதே போல் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.